வணக்கம். வாழ்க்கைனா அமைதியோட நிம்மதியாக வாழ்றதுக்கு தாங்க. மனம்ன்றது ஒரு மிகப்பெரிய போர்க்களங்க. அந்த போர்க்களத்தில் ஒரு பக்கம் பார்த்தோம்னா பேராசை, பயம், பொறாமை, கோபம், காமம், இது மாதிரி எதிர்மறை உணர்வுகள் கொண்ட கௌரவர்கள் ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தோம்னா அறிவு, புத்திசாலித்தனம், பக்தி, ஒழுக்கம், வலிமை போன்ற நேர்மறை உணர்வு கொண்ட பாண்டவர்கள் ஒரு பக்கம். இந்த பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடக்கும் யுத்தமே குருஷேத்திர யுத்தம். இந்த குருஷேத்திரத்தை வெளியே எங்கேயும் நடக்கிறது கிடையாது, நம்ம மனசில் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு வருஷம் நடந்துக்கிட்டே இருக்கும். இதில் பாண்டவர்கள் வலிமையாக இருந்தால் நம்மகிட்ட உள்ள நேர்மறை உணர்வுகள் வெற்றி பெறும், வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். அல்லது கௌரவர்கள் வலிமையாக இருந்தால் நம்மகிட்ட உள்ள எதிர்மறை உணர்வுகள் வெற்றி பெறும், வாழ்க்கையில் தோல்வி ஆயிரும். அப்போ பாண்டவர்களை நம்ம வெற்றி பெற வைக்கிறதுக்கு நம்ம மனசை ரெகுலேட் பண்ணி உற்சாகப்படுத்த வைக்கிறதுக்கு நம்ம கையில் தான் இருக்குது. அப்போ வாழ்க்கையில் வெற்றி பெற்றுக்கிட்டே இருப்போம். அதேமாதிரி எதிர்மறை உணவு உணவுகளை நம்ம வலிமை பெற வச்சுட்டோம்னா வாழ்க்கையில் தோல்வி அடையும். இதுக்கு நமக்கு உறுதுணையாக இருக்கிறதாங்க யோகாசனம், மூச்சு பயிற்சி, தியானம். இந்த மூணுமே நம்ம ரெகுலராக செய்யும்போது நம்ம மனதில் தோன்றும் பாண்டவர்களாகிய நேர்மறை உணர்வுகள் எப்பொழுதுமே வலுப்பட்டுக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில் எளிமையாக விரைவாக வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.